திருப்பதியில் உள்ள மேம்பாலம், சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை ஆகியவற்றில் நள்ளிரவில் வாகனங்களில் சென்று கொண்டு சேட்டை செய்த இளைஞர்களை பிடித்து கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பி வைத்துள்ளனர் போக்குவரத்து போலீசார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். பிடிபட்ட இளைஞர்களுடைய பின்னணி என்ன? போக்குவரத்து போலீசார் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
திருப்பதியில் உள்ள மேம்பாலம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து அதாவது நடு இரவில் 12 மணிக்கு மேல் போக்குவரத்து இல்லாத நேரங்களில் வந்து இருசக்கர வாகனத்தில் ஸ்டண்ட் செய்வது போன்ற சாலைகள் டிசைன் செய்வது என்ற போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈடுபட்டு வருவதோடு அவர்கள் அந்த வீடியோ பதிவாக செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இதனை பார்த்த திருப்பதியில் உள்ள சைபர் கிரைம் போலீசார் வந்து இதனை கண்டறிந்து அவர்களுக்கு போக்குவரத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு ரோந்து பகுதியில் சோதனையில் ஈடுபட்ட போது அந்த 5 இளைஞர்கள் இதே மாதிரி ஸ்டண்ட் செய்வது தெரிய வந்தது. உடனடியாக அவர்களை பிடித்து அழைத்து சென்று அவர்கள் பெற்றோர்களை காவல் நிலையத்துக்கு வரவழைத்து அவர்கள் பெற்றோருக்கு முதலில் வந்து கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து அந்த மாணவர்களுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் கவுன்சிலிங் வழங்கப்பட்டு இதுபோல் நடக்க செய்யக்கூடாது, முதல் தடவை என்பதால் வந்து கவுன்சிலிங்கில் எச்சரித்து அனுப்புகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் பெற்றோர்களிடம் வந்து இளைஞர்கள் வந்து இரவு நேரங்களில் என்ன செய்கிறார்கள் என்பது தொடர்ந்து பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என எச்சரித்து அனுப்பியுள்ளனர்.
நன்றி சரவணன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.